ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின பேண்ட்டு வாங்கும் போதே கிஞ்ச பேண்ட்டை வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க இந்த மனுஷன். இந்த மாதிரி துணி தான் எடுக்க போறேன்னு சொல்லியிருந்தா வீட்டில் இருக்க கிழிஞ்சு போன துணியை கொடுத்துருப்பேன். மூட்டை கட்டி போட்டு வச்சிருக்கேன், காற்று துடைக்கிறதுக்கு மழை காலத்துக்கு யூஸ் ஆகும்னு. எதுக்கு தான் பணத்தை அழிக்கிறதுக்குன்னே இருக்குதுன்னு தெரியல.
ஏண்டிய மணி அவளே என்ன நடி துணி தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்க?
அத்தை கழுவி, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா?
என்னது
அய்யோ அவசரப்பட்டுட்டேனே.
எனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்குற?
அப்படியே கேட்டேன். அப்படி இல்லை அத்தை, நீங்க எனக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க அதான் சொன்னேன். கழுத்துல நெக்லஸ், கையில வளையல, ம் கல்யாண பொண்ணு மாதிரியே இருக்கீங்க.
பின்ன ஊட்டிக்கு போறேன் உன்ன மாதிரியே கையில வளையல் கூட போடாம வர சொல்றேன்.
இப்ப துணி துவைக்கிறதுக்காக அவுத்து வச்சாத்த, துவைக்கும் போது கண்ணாடி வளையல் போட்டுக்கல, அதை உடஞ்சிட்டு போது அவுத்து வச்சிருக்கேன்.
முதல்ல வளையல் எடுத்து கையில மாட்டடி. நெத்தியில பொட்டு கிடையாது, கழுத்து ஒரு மணியோ கிணியோ எதுவும் கிடையாது, ஒரு வளையல் போட மாட்டான். வயசான காலத்துல நான்லாம் பாரு எப்படி இருக்கிறேன். நேரமும் அந்த கிழிஞ்ச புடவைங்களும் தலை வாராத தலைங்களும் எங்கன்னா குடும்பம் நடத்துற பொம்பளை மாதிரியா இருக்கா. இந்த மாதிரி எந்த வீட்டுக்கு எப்படி லட்சுமி கடாட்சியம் வரும்?
அத்தை நான் போய் குளிக்க போறேன், அதனால தலை வராம இருக்கிறேன். நான் குளிச்சுட்டு ஃபுல் மேக்கப் தான் இப்போ ஊருக்கு கிளம்ப போறேன்.
ஏண்டி எங்கன்னா போனா வந்தாதான் மேக்கப் பண்ணணும், நீட்டா இருக்கணும்னு கிடையாது. வீட்டில் இருக்கும் போதே நீட்டாக தான் இருக்கணும். புரியுதா? தலை வாரி போட்டு வச்சு பொட்டு வச்சு குங்குமம் வச்சு கையில வளையல் போட்டு கழுத்துல மணி போட்டு காலில் கொலுசு போட்டு ஒரு மகாலட்சுமின்றது அப்படிதான் இருக்கணும். புரியுதா? ஒரு வீட்டு பொண்ணுன்றது மகாலட்சுமிக்கு சமம். இதெல்லாம் போட்டு இருக்கணும். எதுவுமே இல்லாம இருந்தா வச்சுக்க மகாலட்சுமி கிடையாது. ஆ அவங்க அக்கா தெரியல, அந்த மாதிரி தான் இருக்கும்.
லட்சுமியோட அக்காவா? அது யாரு?
ஆ மூதேவி.
எது மூதேவியா? ஒரு வாஷிங் மிஷின் கேட்டால் அவங்க புள்ள வாங்கி தர மாட்டேங்கிறாரு. நானே கையில துவச்சி ஒரு துணியில எவ்வளோ கொள்ள அழுக்கு இருக்குது, ப்ரஷ் போட்டு சோப்பு போட்டு தேய் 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 துவச்சி அடி அடின்னு அடிச்சு நாலு நேரம் வந்து போய் நின்று கிடக்குறேன். மூதேவின்னு சொல்லுவீங்க, எல்லாம் சொல்லுவீங்க.
ஏண்டி அண்ணனுக்கு துணி அன்னைக்கு அன்னைக்கு துவச்சு போட்டா எதுக்கு இவ்வளோ துணி சேர போகுது? எல்லாத்தையும் சேர்த்து வச்சு துவச்சு போட்டா பின்ன வேற எப்படி இருக்கும்? வீடு அடங்கி வேலை செய்ய போகிறது கிடையாது. அண்ணன் வேலை அன்னைக்கு ஊர் சுத்தத்துக்கே நேரம் பத்தாது. வந்துட்டா வாஷிங் மிஷின் வேணும், வாஷிங் மிஷின். கரண்ட் பில் யார் கட்டுவா?
ம் இல்லைனா மட்டும் வீட்டுக்கு கரண்ட் பில்லே வராது.
நல்லா செக்கு உலக மாதிரி நல்லா தானே இருக்கிற தோய். அப்பயாவது உனக்கு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். துண்ணு போட்டு கோயில் மாடு மாதிரி சுத்தின்னு வர.
ராத்தத்துக்கு போய் என்ன பண்ண போறேன் பார்த்துக்கோ. கோயில் மடம்
துணிலாம் காஞ்சிச்சா மடிச்சு எடுத்து வந்து பேக்ல அடுக்கு. மணி ஆகலையா?
பாதிதான் அத்தை காஞ்சிருக்குதே, இன்னும் கொஞ்சம் காயணும்.
காலையிலே துவச்சு போட்டுருந்தா காஞ்சிருக்கும். பன்னெண்டு மணிக்கு துவச்சு போட்டா எங்க இந்த காயா? நைட்டு சாப்பாடு எடுத்து போகிறதுக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்து குளிச்சுட்டு வந்து செய் சீக்கிரம்.
ஆ சரி இதை குளிச்சுட்டு வந்துடுறேன்.
அந்த காலத்துல நாங்களாம் நாலு மணிக்கெல்லாம் எழுந்து வீட்டு வேலையை பார்த்துட்டு ஆறு மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சிருவோம். சமைக்கிற வேலை இருந்து துணி துவைக்கிறதுலேருந்து புட்டை பெருக்கிறதுலேருந்து தண்ணி பிடிக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் முடிச்சிருவோம். எழுந்துக்கிறதே எட்டு மணிக்கு கழுத. ஆ எத்தனை மணிக்கு குளிக்கிறதுக்கு போறாப்ப?
வர ஆத்தத்துக்கு இந்த அத்தி ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால. எல்லா துணியும் காஞ்சிரும். இந்த ஜீன்ஸ் பேண்ட் மட்டும் காயவே காயாது. இதுக்குதான் இந்த மாதிரி துணியெல்லாம் வாங்கி தூக்கி எடுக்கிறான்னு தெரியல. இவன் வேற ஊருக்கு இந்த ட்ரெஸ் தான் வேணும்னு அடம் முடிச்சு நடப்பான். நேற்று இந்த துவச்சி போட்டு இருந்திருப்பேன். வேற ட்ரெஸ் இருக்குது அது போட்டுப்பான்னு பார்த்தா இதுதான் வேணுன்ற துவச்சி போட்டு இது எப்போ காஞ்சி இதை எப்போ நான் மடிச்சு பேக்கில் வைக்கிறது? ஆறு மணிக்கெல்லாம் வேற கிளம்ப சொல்லியிருக்காங்க. பேண்ட்டு காஞ்சா பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு நாலு லுங்கி மடிச்சு எடுத்து பேக்கில் போட்டுக்க வேண்டியதுதான். அந்த முகர கட்டிக்கு அது போதும்.
என்ன ராணி தனியாக பேசினுக்கேன்?
பைத்தியம் மாதிரி தனியாக தான் பேசின்னு இருக்கேன். நீ எங்கே போறா?
நான் எங்கே போறேன்? உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன விஷயம்?
நம்ம போன வாட்டி திருப்பதிக்கு போன பத்தியா, அப்பெல்லாம் வந்து சாப்பாடு வந்து கோமதி அக்கா செஞ்சு எடுத்து வந்துச்சு. இப்போ வந்து நம்ம நைட்டுக்கு சாப்பாடு வந்து நம்மளுக்கு அவங்கவங்களும் செஞ்சு எடுத்துன்னு வாங்கன்னு சொல்லிட்டுங்க. ஆ நீ செய் வேலை, அப்போ வந்து எனக்கும் சேர்த்து கொஞ்சம் செஞ்சிருடி.
அப்படியே மண்டையிலே கொட்டிடுவேன். உங்க வீட்டுக்கு அவங்க தான் செஞ்சு எத்தனை சொல்லியிருக்காங்க.
ஏய் ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, எனக்கோசம் கொஞ்சம் செஞ்சு எடுத்துன்னு வாயேன்.
ஆமா நாங்க செஞ்சு எடுத்துன்னு வருவோம், இந்த மாதிரி வேடிக்கை பார்த்து இருப்பாங்க. ஓ உனக்கு என்னவோ அது நீ செஞ்சு எத்தனை வா.
சரி, கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே யாருக்கும் இல்லைப்பா.
ம் மனசாட்சி தேவையில்ல, ஒரு மண்ணா கட்டி தேவையில்ல. மாவு பாக்கெட்டு ஒன்று வாங்கினியா, இட்லி ஊத்துனியா, தொட்டுக்க ஒரு கார சட்னி ஏதோ ஒன்று செஞ்சீங்க, முடிஞ்சு போகுது. அது பெரிய கஷ்டம்னு வந்து என்ன என்ன வேலை செஞ்சு தர சொல்கிறேன்.
ம் கரெக்டாக சொல்ல பேர். நான் வேணா மாவு பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு போறேன். இட்லி ஊற்றி எடுத்துட்டு வந்துரு.
ஓடி போயிடு மரியாதையா. ஐடியா தான் கொடுக்க முடியும் உனக்கு, செஞ்சு கையில் வேற கொடுக்குவாங்களா?
நீ இட்லி தான் செஞ்சு தர போறியா?
இட்லி செய்ய போகிறாங்களா இல்லை சப்பாத்தி செய்ய போகிறாங்களா தெரியல. எங்கள் மாமியார் தான் போய் கேட்கணும். நானும் என் மாமியார் தான் செய்ய சொல்ல போகிறேன். நீங்கள் துணி துவச்சி போட்டு கையில் வலிக்குது எனக்கு, என்னால் செய்ய முடியாது. அதுதான் செய்ய ஆசைப்படுது, அதை செய்யட்டுன்னு விட்டு போகிறேன்.
பரவாயில்ல, உன் மாமியார் உனக்கு வேலை தான் செஞ்சு தருது. என் மாமியார் இருக்குதே கால் நீட்டி உட்காந்து இத்தை செய்ய அத்தை செய்யு சொல்லி இருக்குது. பொண்ணு வீட்டுக்கு போவோம், பொண்ணு வீட்டுக்கு போகாம வேணும்னே உட்காந்து இருக்குது வீட்டில்.
என்ன பண்ணுறது, நம்மளாம் வந்த வரம் அது. ஒரு சிலருக்குலாம் பாரு, மாமியார்லாம் வேறு வேறு ஊரில் இருக்கிறாங்க, தண்ணி கொடுத்துன்னு வேறு ஊருக்கு வந்துடுறாங்க. வேலை அங்கே இருக்குது, மெட்ராஸில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது அப்படி சொல்லிட்டு தண்ணி கொடுத்துன்னு போயிடுறாங்க, நிம்மதியாக இருக்காங்க. நம்மளாம் அந்த மாதிரி போக முடியுதா? இந்த ஊர்லேயே சொந்த வீடு வாங்கி வச்சுருக்குதுங்க. கல்யாணம் பண்ணிங்கன்னா அதுங்க கூடயே இருக்க வேண்டியதாக இருக்குது.
அவங்களாம் வீட்டில் இருக்கிறனால தான் நம்ம ஊர் சுத்த முடியுது. அவங்களாம் நம்ம வீட்டில் இல்லாமல் அவங்களாம் வேற வீட்டில் இருந்தாங்கன்னா நம்மளால வீட்டு வேலை செஞ்சே மாலாது. ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யறதுக்கு கை வலிக்குது கால் வலிக்குது அழுது உட்காந்துக்க. நீலாம் வருஷம் ஃபுல்லாக வீட்டு வேலை செய்வியா?
ஆமாம், சொல்கிறது சரிதான்டி.
சரி, மாவு பாக்கெட் வாங்கி போகிறேன் வீட்டுக்கு. இட்லி ஊற்றி வச்சுட்டு ஒரு கார சட்னி அரைச்சி வேண்டியதான். ஜீன்ஸ் பேண்ட் யாரு மச்சான்?
ஆமாம், மச்சான் தான் மச்சான் தான் இப்போ உதைக்கணும்னு தேடி நிற்கிறேன். கிஞ்சி போன பாட்டெல்லாம் காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்கான் பாரு.
நான் வீட்டில் இருக்க இருக்கணும் அதே மாதிரி பண்ணி வச்சிருக்கான்.
ஏடி கீதா, ட்ரெயினில் வந்து ஏசி கம்பார்ட்மெண்ட் தானே புக் பண்ணியிருக்காங்க, ஏசியில் தானே படுத்துட்டு போகிறேன்.
ம் என்ன? ஆமாம், நம்ம கொடுத்த காசுக்கு ஏசியே ஃபர்ஸ்ட் கிளாஸில் புக் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏசி கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸ்லீப்பர் கிளாஸ் சும்மா பத்துன்னு போகிறதுக்கு உட்காந்துன்னு போகிறதுக்கு தான் ஏசிலாம் இருக்காது.
ஐயோ, ஏசி இல்லைன்னா நான் எப்படி நைட்டு ஃபுல்லாக எப்படி போகிறது? எங்கள் வீட்லேயே ஏசி போட்டு தான் நைட்டில் தூங்குவேன் நான்.
ம் ட்ரெயினில் ஜன்னல் இருக்குல்ல, திறந்து வச்சாலும் ஏசி மாதிரி நல்லா ஜில்லுன்னு தான் காத்தடிக்கும். ஓவரா சீன் போடாத. நம்ம உங்கள் வீட்டில் தான் ஏசி இருக்குன்னு.
ஆமாம், சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் மட்டும் தான் ஏசி இருக்கு, வேறு யார் வீட்டில் ஏசி இருக்கா? உங்கள் வீட்டில் ஏசி இருக்கா என்ன?
ம் நாங்களும் வாங்குவோம்.
இனிமேல் தானே வாங்குவேன், நாங்கள் தான் வாங்கி போட்டே வச்சுட்டுமே.
அற்பனுக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்திரியில் கூட பிடிப்பானே, அந்த மாதிரி கூட பிடிக்காத.
அப்படி தாண்டி பிடிப்பேன்.
ஓவரா ஆட்டம் போடாதிரியே.
ஓடி பொடி வேலையை பாரு போய்.
சே, இவ்வளோ நம்மளை கிண்டல் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சே. வீட்டுக்கு போயிட்டு வந்தோன்னா முதல் வேலையை ஏசி வாங்கி மாட்டேன் பாரு. வீட்டில் கடை கொண்ட வாங்கியாது.
நல்லா வேர்ப்பேற்றிட்டோம். அவன் வாஷிங் மிஷின் வாங்கிட்டேன்னு என்னை எவ்வளோ கடுப்பேத்தனே. இப்படி தான் பண்ணணும் அவ்வளோலாம்.
நூறு நாள் வேலைக்கு போயாவது இஎம்ஐயில் கட்டி ஒரு ஏசி முதல்ல வாங்கி மாட்டணும்.
என் வீட்டில் ஏசி இருக்கு, ஆனால் கரண்ட் பில் அதிகமாக வருதுன்னு என் மாமியார் ஆஃப் பண்ணி வைக்கிறதுனா தெரிய போகுது.
ஏண்டியா குளிச்சிட்டியா?
ஆ, இந்த போகிறத இந்த போகிறத இது என்னைக்கு வீட்டை விட்டு ஒழியுதோ அன்னைக்கு தாண்டி அம்மா எனக்கு நிம்மதியா சரி எடுக்கிறதுக்குன்னு இருக்கும். பொண்ணு வீட்டுக்கு எங்கன்னா போய் தொலையாத இங்கேயே உட்காந்து உயிர் எடுக்குதுமா. பத்தாவது ஊட்டிக்கு வேற அம்மா கூட வரத்தான் என்ன சிலும்பு சமாளம் பண்ண போது தெரியல.
கடையில் என்ன சாமான்லாம் வாங்கி போட்டு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி ஆக்கிடணும். இமயமலையாகாமல் எனது உயிர் போகாது. இன்னும் பேர் பலகை ஒன்று வைக்கணும். நேம் போர்டு என் பேர் தான் வைக்கணும், கருப்புசாமின்னு. <laughs> ஆசைப்பட்ட மாதிரியே மளிகை கடை வச்சாச்சு.
சே, ஃப்ரெண்டுங்களா இவங்களாம்? ஊருக்கு போயிட்டு வந்து வந்தோட முதல்ல எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கட் பண்ணணும். ஒரு இட்லி சுட்டு தர சொன்னா சுட்டு தர மாட்டேங்கிறாங்க. இவங்க என்ன ஃப்ரெண்டுங்க? பேச்சு மட்டும் நல்லா வக்கனையா பல்ல இழிச்சு இழிச்சு பேசுவாங்க.
மேலே வந்து கடவுள் துணை, கடவுள் துணை வேணாம், நமக்கு அம்மா தானே இந்த கடையை வச்சு கொடுத்தாங்க, ம் தாய் துணை அப்படின்னு போட்டுடலாம்.
இவர் தனியாக யார்கிட்ட பேசினுக்காரு? அண்ணாச்சேண்ணே, அண்ணாச்சே,
ம் கஸ்டமர் வந்துருக்காங்களா? ஆ சொல்லுங்கம்மா, என்னம்மா வேணும்?
என்ன ஒரு கிலோ மாவு கொடுங்கண்ணே.
மாவா?
இட்லி சுட போறீங்களா தோசை சுட போறீங்களாம்மா?
ஏன்னா அதுக்கு தனித்தனியாக மாவு வச்சுருங்களா? எல்லாத்துக்கும் ஒரே மாவு தானே?
இல்லைம்மா, நைட் அரைச்சா மாவா இருந்தால் இட்லிக்கு இப்போ நல்லா பூ மாதிரி சண்டை சண்டை வரும். இப்போ அரைச்ச மாவா இருந்தால் கொஞ்சம் தோசைக்கு நல்லா வரும். அதான் கேட்குறேன், நைட் அரைச்ச மாவு வேணுமா இல்லை இப்போ அரைச்ச மாவு வேணுமான்னு.
இட்லி தானே ஊற்ற போகிறேன். நல்ல மாவா, ரொம்ப புளிக்காத, ம் மீடியமாக இருக்க மாவை கொடுங்க.
ம் சரிம்மா. பாத்திரத்து வந்தீங்களா?
ஐயோ பாத்திரம் எடுத்துன்னு வரணுமா? இந்த கவரை தானே கட்டி தருவாங்க, பாத்திரம் எடுத்துன்னு வரலையே.
ஏம்மா இந்த கடையில் நான் வந்து பிளாஸ்டிக்லாம் தடை பண்ணியிருக்கேன், புரியுதா? அதனால பிளாஸ்டிக் கவர்லாம் போட்டு மாவெல்லாம் கட்டி தர மாட்டேன். பாத்திரம் வீட்டில் இருந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் இங்கே பாத்திரத்தில் வச்சிருக்கேன் மாவு அளந்து கொடுத்துருவேன்.
என்ன ஏற்கனவே எனக்கு ட்ரெயின் போய் டைம் ஆகுது. நீங்கள் வேற என்ன பாத்திரம் எடுத்துன்னு வரல, என்ன கவர்லேயே ஊற்றி கொடுங்க.
ஏம்மா நீ இந்த தெருவு அழுதுனே?
என்ன இப்படி கேட்டீங்க? இந்த கடையில இருந்து நாலாவது வீடு என் வீடு தான். நீங்கள் எட்டி பார்த்தீங்கன்னா கூட தெரியும் பாருங்க.
ம் அப்போ சரிம்மா. கவரு கவரு கவர் கவர் இருந்தால் ஊர் ஃபுல்லாக குப்பையும் குளமுமா இருக்குது. இந்த கவருங்கெல்லாம் என்னைக்கு அழிய போகுது தெரியல. நம்ம அழிஞ்சிருவோம் சீக்கிரமா. நம்மளுக்கு ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு தான் ஆயுள் காலம் இருக்குது. ஆனால் அந்த கவருங்களுக்குலாம் எவ்வளோ ஆயிரம் வயசு இருக்கும் போல இருக்குது. அதுங்கெல்லாம் அழிவு அழியாது. இப்போலாம் முக்கியமான விஷயம் பேசுக்கும் போது தான் ஃபோன் அடிக்கும். அப்புறம் எடுத்துக்கலாம்.
என்ன இப்போதான் கருத்து பேசுகிற நேரமா உங்களுக்கு?
ஏம்மா நீங்கள் வந்து எப்போ டிஃபன் வாங்க போனீங்கன்னா கூட வீட்டில் இருந்து சாம்பாருக்கு சட்னிக்கு இட்லிக்குன்னு தனித்தனியாக ஒரு டப்பாங்க சில்வர் டப்பாங்க எடுத்துன்னு போனீங்கன்னா அதில் ஊற்றி வந்துடலாம். அதனால தான் குப்பைங்க நிறைய சேருது. கவரில் வாங்கி வந்து வீட்டில் தூக்கி போட்டுறீங்க. பின்னாடி பக்கமாக அப்புறம் மண் நாசமாகி போய் செடி வளர மாட்டேது, மண் வளம் குறைஞ்சி போகுது. அதெல்லாம் நான் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதனால ஆரம்பத்துலேருந்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வீட்டிலேருந்து ஏன்னா எடுத்துன்னு போய் வாங்குறதுக்கு பாருங்க. கடைக்கெல்லாம் போனீங்கன்னா கூட கட்டை பை துணி பை அந்த மாதிரி எடுத்துன்னு போங்க. மக்கக்கூடிய பொருள் தான் எப்பயுமே நல்லது.
சரிங்க சரிங்க, இப்போ டைம் ஆகுதுண்ணே.
சரிம்மா, இன்னொரு தடவை மாவு வாங்குறதுக்கோ எது வாங்குறதுக்கு வந்தாலும் வீட்டிலேருந்து பாத்திரம் கொண்டு வாங்க.
சரி நான் கொண்டு வரேண்ணே.
ம் ஒரு கிலோ இருக்குது, இன்னும் கொஞ்சம் மட்டும் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம், போதும். இந்தாம்மா வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு மாவு வேறு இடத்துல மாற்றிக்கினேன், தூக்கத்தை வந்து கொடுங்க.
ஆ சரிண்ணே சரிண்ணே கொடுங்கண்ணே.
அம்மா காசு கொடுமா.
ஓ அது வேறு தரணும்ல, மறந்துட்டேன். இந்தாங்கண்ணே. எவ்வளோண்ணே மாவு?
மாவு நாற்பது ரூபாம்மா.
இட்லி நல்லா பூ மாதிரி வரும்ல?
ம் ம் சூப்பராக வரும்மா. மல்லிகைப்பூ, கனகாம்பரம், சாமந்தி, தாழம்பூ, தாமரை எல்லா பூவுமே இந்த இட்லி இந்த மாவுல வரும்.
அப்போ இனிமேல் பூவே வாங்க தேவையில்ல, அண்ணன் கடையில் வந்து மாவு வாங்கி போனாலும் போதும் போல இருக்க. இட்லி ஊற்றி வச்சு தலையில வச்சு போலாம் போல இருக்கு.
<laughs> வச்சுன்னு போங்க வச்சுன்னு போங்க. சரிம்மா, அந்த தூக்கு சட்டியை மறக்காம கொடுத்து அனுப்புங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் வருவாங்க கையாட்டிங்கன்னு. ஆ மாவு நான் உங்களுக்கு கொடுத்து அனுப்பணும்ல.
ஆ சரிண்ணே சரிண்ணே, குத்தனுப்புறேண்ணே, பசங்க கிட்ட குத்தனுப்புறேன்.
ம் வாழ்க்கை வளமுடன்.
சரி பரவாயில்லையே, நம்ம ஊர்ல ஒரு நல்ல அண்ணன் கடை வச்சிருக்காங்களே. இந்த மாதிரி ஆளுங்களை பார்க்கறதே அற்புதம் தான்.
சரி, இன்னும் கடைக்கு என்னென்ன பொருள் வாங்கணும்னு எழுதி வச்சிங்கன்னா தான் கடைக்கு போகும்போது வாங்கி வந்து போட்டுடலாம். இன்னும் காய்கறிலாம் வேறு போடணும். காய்கறி வைக்கிறதுக்கு வந்து இந்த பழக்கெல்லாம் வேறு அடிக்க வேண்டியது இருக்குது. எல்லாம் எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம். நேற்று வரைக்கும் ஒரு சோம்பேறியாக வீட்டில் படுத்து தூங்கி இருந்தேன். ஒரே வார்த்தை எங்கள் அம்மா கேட்டாங்க, ம் ஒரு இப்போ ஒரு சொந்த ஒரு கடை வச்சு ஒரு தொழிலதிபராக போயிருக்கேன். அது என்ன வார்த்தை தானே யோசிக்கிறீங்க? நான் இருக்கிறேன், உன்னை பார்த்துக்கிறேன், நான் போயிட்டேன்னா உன்னை யார் பார்த்துப்பாங்கன்னு கேட்டாங்க. ஆமாம், அதுவும் கரெக்டான கேள்வி தானே. நம்ம அம்மாவை நம்ம தானே பார்த்துக்கணும். அவங்க நம்மளை பார்த்துக்கும் போது ம் அம்மாவுக்காக நம்ம உழைக்கணும். தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோவில் கோலம் அலைவதுவோ எதுக்கு? ஓ.
எப்பா கருப்பா,
என் தெய்வம் கடைக்கு வந்திருக்கா. மா வாங்கம்மா வாங்கம்மா. என்னம்மா இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
எப்பா நான் எவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன்? கடையை வந்து வீட்டு பின்னாடி தானே இருக்குது.
ஏம்மா நீங்கள் ஒரு குரல் கொடுத்தா நான் ஓடி வந்திருக்க மாட்டேனாம்மா.
கடை இப்போ தான் புதுசாக தந்திருக்கேன். கடையை விட்டு போட்டு வந்தேன்னா எல்லா பொருளும் காணாமல் போயிடுப்பா. கடையை விட்டு எங்கேயும் போகக்கூடாது.
சரிம்மா சரிம்மா, எங்கேயும் போகலம்மா.
எங்கேயாவது பொருள் வாங்குறதுக்கு போனால் கூட ஆ அம்மா கிட்ட சொல்லிட்டு போனேன், அம்மா வந்து கடையை பார்த்துக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா.
கடைக்கு என்னென்ன பொருள் வாங்கணும் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோ. என்ன ஹோல்சேல் கடை இருக்குல்ல, அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்து போட்டு, அப்போ தான் நமக்கு ஒரு பத்து ரூபா லாபம் கிடைக்கும்.
ஆமாம்மா, எழுதி வைக்கணுமா.
சரிப்பா, மாவு அரைச்சி கொடுத்தனே, வித்துச்சா இல்லையா?
ஆ நீங்கள் அரைச்சி கொடுத்த மாவு எல்லாமே விற்று போச்சுமா. இப்போ தான் ஒரு கிலோ இருந்தது, ஒரு அக்கா வந்து வாங்கி போனாங்க.
சரிப்பா சரிப்பா. அதான் மாவு எவ்வளோ இருக்குது, ஏது இருக்குது, அரிசி ஊற வைக்கலாம் சொல்லிட்டு தான் கேட்கலான்னு வந்தேன்.
ஆ மாவு வித்துச்சுமா, அரிசி கொஞ்சம் கூடவே போடுங்க. என்ன உளுந்து வேணுமா? உளுந்து இருக்கா இல்லை கொடுக்குவா?
வேணாம்ப்பா வேணாம்ப்பா, வாங்கின உளுந்தே இருக்குது. கடையிலேருந்து பொருள் எடுத்து வீட்டில் போட்டு செஞ்சேன்னு வச்சுக்கேன், கணக்கு வழக்கு தெரியலாம போயிடும். புரியுதா? வீட்டுக்கு வாங்குற பொருள் வீட்டுக்கு இது பண்ணிக்கணும், கடைக்கு வாங்குற பொருள் வியாபாரத்துக்கு. புரியுதா? எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு இது பண்ணாத.
அப்படியேம்மா?
ஆமாம், நம்ம வீட்டுக்கு எப்பவுமே தனியாக மளிகை சாமான் வாங்குவோம்ல, அந்த மாதிரி தனியாக வாங்கிக்கலாம். கடையிலேருந்து எந்த பொருளும் எடுக்கக்கூடாது.
சரிம்மா சரிம்மா.
சரிப்பா, நான் போய் அரிசி ஊற வைக்கிறேன்ப்பா.
ஆ சரிம்மா.
எப்பா காப்பி என்ன வேணுமா?
காஃபியாம்மா? ஆ சரிம்மா, கொஞ்சம் காஃபி மட்டும் போட்டு கொடுங்கம்மா.
என் பிள்ளைக்கு நல்ல பொறுப்பு வந்துச்சு. இனிமேல் உனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். இனிமேல் குழந்தை குட்டி நான் சந்தோஷமா வாழணும். ராஜா கிட்ட சொல்லி தான் பொண்ணு பார்க்கணும். எப்பா காசுலாம் எப்பா கையிலே வச்சுருக்க, கல்லால போட்டு வைப்பா.
ஆ சரிம்மா சரிம்மா. இப்போ தான் ஒரு அக்கா வந்தாங்களா, மாவு வாங்கி போனாங்கன்னு, அவங்க கொடுத்த காசு தான் கல்லால போடலான்னு பார்த்தேன். நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டீங்களா? அதான் அப்படியே மறந்து கையோட எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரிப்பா, உனக்கு பொண்ணு பார்க்கலான்னு இருக்கேன். எந்த மாதிரி பொண்ணு பார்க்கலாம்?
மா இவ்வளோ நாள் தண்டமாக ஊர் சுற்றின்னு இருந்தேன், பத்து பைசாக்கு பிரோஜனம் இல்லாமல் வெள்ளை வெட்டிக்கு போகாமல். இப்போ தானே கடை வச்சிருக்கேன், கொஞ்ச நாள் ஆகட்டுமா, கடை நல்லா பிக்கப் ஆகட்டும். ஆ அதுக்கப்புறமா கல்யாணத்தை பற்றிலாம் யோசிக்கலாம்.
என் புள்ள நல்லா வருவான்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. இதான் நீ நல்லா பெரிய கடையாக இதே டெவலப் பண்ணுவேன். அம்மா உன் கூட இருக்கிறல்ல, நம்ம பொண்ணு பார்க்க இப்போ ஆரம்பிச்சாதான் ஆ அது சீக்கிரம் முடியும்.
உங்கள் விருப்பமா?
ஏன்னா அம்மாவுக்கு நிறைய வயசாகி போகுது இல்லையா, வீட்டு வேலை செய்யறதுக்கு உனக்கு கவனிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
அம்மா எனக்கு தேவயானை மாதிரி ஒரு பொண்ணு பாருங்கம்மா.
ஏன்பா அந்த மாதிரி பார்க்க சொல்ற?
அவங்க தான்மா சரத்குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த சூரியவம்சம் படத்துல ஒரே பாட்டில் பெரிய ஆள் ஆயிடுவாங்க பத்தியா, அதே மாதிரி நான் ஆகணும்ல.
சினிமாவில் தான் ஒரே பாட்டில் பெரிய பணக்காரன் ஆக முடியும். நிஜ வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான்ப்பா முன்னேறணும். புரியுதா? ரொம்ப அவசரப்படாத.
நானும் நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குதே, சிறகை விரித்து பரப்போம், இந்த உலகை விழியில் அளப்போம், விளையாடலாம் நிலாவிலே அப்படிலாம் பாட போறோமா.
ம் பாடுவேன் பாடுவேன். பொறுமையாக படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு போகணும். ஒரே முட்டை ஆ பெரிய ஆள் ஆகணும்லாம் நினைக்கக்கூடாது. ஆகலாம், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு ஆகு.
ஏம்மா ஒரு அஞ்சு வருஷத்துல பெரிய ஆள் ஆயிடுவேனா?
ம் உன்னோட உழைப்பு நீ எப்படி போடுறியோ அதை பொறுத்து. அஞ்சு வருஷமோ இல்லை ரெண்டு வருஷமோ இல்லை மூணு வருஷமோ நீ கஷ்டப்பட்டு கடினமாக உழை. புரியுதா? அதே மாதிரி மூளையும் வேலை செய்யணும். டெக்னிக்கலாக எப்படி உழைக்கிறதுன்னு யோசிக்கணும்.
பரவாயில்லையா, அம்மாக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கேன். சரிம்மா சரிம்மா, நீங்க சொல்ற மாதிரி செய்யறம்மா.
சரிப்பா, காப்பி போட்டு எடுத்துன்னு வரேன். முதல் பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு கொடுக்கணும் உனக்கு. வரவு செலவுலாம் அதில் போட்டு பார்க்க சொல்லணும்.
நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம். ஐயோ கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு தான் நம்மளுக்கு இருக்குது கச்சேரி. வரவ ஒரு வேளை அந்த படத்துல ஒரு வேளை என்ன படம், ம் மைனா படத்துல எப்ப வருவீங்க எப்ப வருவீங்க அப்படின்னு கேட்பாங்களே, அந்த மாதிரி ஒய்ஃப் வந்துட்டு நம்ம என்ன பண்றது? ஐயோ பயமா இருக்கு.
அந்த கருப்பு சாமி தான் நம்மளை காப்பாற்றணும்.
ஐயோ நூறு வந்து உட்காந்துருக்குது, அதுக்கு வேற ஆயிரம் ரூபாய் கடன் தரணுமே. ஊட்டிக்கு போறனால தெரிஞ்சு போச்சா, காசு கேட்கறதுக்கு வந்திருக்கோம்.
வாடி, எவ்வளோ நேரம் மாட்டி உட்காந்து இருக்கிறேன்?
வா வா. என்ன விஷயம்?
ஏண்டி நீங்கள் எல்லாரும் மட்டும் ஊட்டிக்கு டூர் போறீங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நானும் வந்திருப்பேன்ல. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க?
இல்லையா ட்ரெயின்லாம் புக் பண்ணது பெரிய பொண்ணு. இந்த கேள்வி நீ அவகிட்ட கேட்டால் கரெக்டாக இருக்கும்.
கேட்க தான் போகிறேன் பார்த்து நேரு. மற்றதுக்கெல்லாம் மட்டும் கூப்பிட்றீங்களா? நூறு வேலைக்கு வரியா, அங்கே வரியா, இங்கே வரியா மட்டும் கூப்பிட்றீங்களா? ஏன் ஊட்டிக்கு போறீங்க ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? அரே ரெண்டு பசங்களை கூப்பிட்டு நான் வந்திருப்பேன்ல. என் வீட்டுக்காரர் தான் கடையோ கதின்னு இருக்கிறாரு, எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டாரு. வெயில் வர சுரியல் அடிக்குது, எங்கன்னா இருக்க முடியாதடி. பசங்க லீவு தானே விட்டுருக்காங்க. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா வந்திருப்பேன்ல. ஏன் இந்த மாதிரி ஒண்டியா வாழறீங்க நீங்க மட்டும்? நீங்க மட்டும் ஒரு கூட்டணியா? ஆ கோமதி, ராதிகா, பெரிய பொண்ணு, கீதா, ராணி, இவங்க அஞ்சு பேர் மட்டும் தான் கூட்டணி. பத்தாவதுக்கு பரிமளா கூட வந்து போல இருக்குது. ஆ ஆறு பேர் மட்டும் போறீங்க. ஏன் ஒரு வார்த்தை சொன்னா வந்திருக்க மாட்டோமா? இந்த மீனா மஞ்சுலாம் கூட சொல்லி கத்தின்னு இருக்காங்க. அவங்க சொல்ல சொல்லியிருந்தா ஒரு பஸ் பிடிச்சி அழகா போயிட்டு வந்திருக்கலாமேன்னு. ஏன் இது மாதிரி ஒண்டியா வாழறீங்க?
இந்தியா என்கிட்ட சண்டை போறியடி, நான் அடி பண்ணுவேன். கோமதி அக்கா, ராதிகா இவங்கெல்லாம் பேசி முடிவெடுத்தாங்க. எனக்கு சுத்தமாக உன் ஞாபகமே இல்லடி.
இருக்காதுரியா, எப்படி ஞாபகம் இருக்கும் உனக்கு? ஆயிரம் ரூபாய் கடன் கேட்கணும்னா ஞாபகம் இருக்கும். நான் சர்க்கரை வேணும், மிளகாத்தூள் வேணும், அதெல்லாம் கேட்கறதுக்குலாம் ஞாபகம் இருக்கும். ஆனா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் மறந்து போயிடுவேன்.
அசிங்கப்படுத்துறா பாரு எப்படி. நாங்கள் ரொம்ப நாள் டூர் கூட போகலடி, நாலே நாலு நாள் டூர் தான் போயிட்டு வந்துனே இருப்போம். சரி இப்போ கூட ஒன்றும் ஆகல, நீ வந்து அன்ரிசர்வ்ல வந்துரு. ட்ரெயின் புக் பண்ணாதான் வந்து உட்காந்து சீட்டு அதெல்லாம் கிடைக்கும். நீ வந்து அன்ரிசர்வ்ல வந்துட்டுன்னு வச்சுக்க, ஊட்டியில் வந்து எங்க கூட ஜாயிண்ட் ஆயிடு. அப்படியே நாலு நாள் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏண்டியா ட்ரெயினில் மூணு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணாலே கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது. இல்லை வேற என்ன அன்ரிசர்வ்ல வர வர சொல்றியா? எங்க பாத்ரூம்ல உட்காந்து வர சொல்றியா?
இல்லடி இடம் இருக்கும். இல்லைன்னா என்னோட சீட்ல வந்து உட்காந்துக்கிறியா? நான் வேணா அந்த அன்ரிசர்வ்ல வரேன்.
ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு நடிக்காத. ரெண்டு பசங்களை கூப்பிட்டுங்கன்னா அந்த கூட்டத்தில் அன்ரிசர்வ்ல என்னால் வர முடியாது தானே இப்போ நீ பேசின்னு இருக்க.
சரி நீங்களாம் கூப்பிட்டா வருவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்துன்னு வச்சுக்கேன். உன்னை, மீனா, மஞ்சு எல்லாரும் இன்னும் யாரா இருக்காங்களோ எல்லாருக்கும் ஒரு கமிஷன் மாதிரி ஒரு இரநூறுபா வச்சு கமிஷன் வச்சிருந்தா கூட எனக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் கிடச்சிருக்கும். பஸ் புக் பண்ணி அழகாக கூட்டிட்டு போயிருப்பேன் டூர் மாதிரி. எனக்கு நீங்களாம் வருவீங்கன்னு எனக்கு தோணவே இல்லை.
சரி ஐநூறு வேணும் ஆயிரம் வேணும்னு வீட்டு பக்கம் வந்துடாத, புரியுதா? இதோட உனக்கும் எனக்கான ஃப்ரெண்ட்ஷிப் முறியுது.
ஏண்டி அப்படி சொல்ற?
ஆமாண்டி, பல்ல இழிச்சு இழிச்சு பேசுறவங்களாம் ஃப்ரெண்டு கிடையாது, புரியுதா? இந்த லாபத்துல நஷ்டங்களையும் கூட இருந்து நம்மளை நம்மளே ஒரு ஆளாக மதிக்கிறவங்க தான் நமக்கு ஃப்ரெண்டு. நம்ம வந்து காசு கொடுப்போம், ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், மிளகாத்தூள் கொடுப்போம், சர்க்கரை கொடுப்போன்றதால நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்களேன் நமக்கு தேவையே கிடையாது. இனிமேல் என் வீட்டு பக்கம் வர வர வச்சுக்காத. ஆலயம் மண்டையும் பாரு நல்லா.
ஏண்டியா கீதா என் மொட்டை கேட்டு போறியா? அந்த ராணி பெரிய பொண்ணு கோமதி ராதிகா இருக்காங்களா, அவங்களாம் போய் கேட்க வேண்டியதானே? என்ன பார்த்தா உனக்கு கிளீச்ச மாதிரி தெரியுதா?
நேராக ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுக்கு தாண்டி போகிறேன். எல்லாரும் கிழி கிழி கிழிச்சிட்டு தான் வீட்டுக்கு போவேன்.
சரி சரி அப்படின்னா சரிதான்.
பல்ல பல்ல காமிச்சு காமிச்சு பேசுவாளுங்க. அப்படியே உசுரை கொடுத்துருவேன், அத்தை கொடுத்துருவேன், இத்தை கொடுத்துருவேன்னு. ஒரு ஊட்டிக்கு போயிருக்காங்க, திருடுதனமாக கிளம்பினுக்காங்க. நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை. ராணி வீட்டு என்ன போகலாம்.
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கணும் கனவா கண்டேன். ஊட்டிக்கு போறது ஒரு குத்தமா?